கும்பராசி அன்பர்களே கார்த்திகை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்கள் ராசிநாதனான சனி பகவான் வக்ரன் நிவர்த்தி அடைகிறார் இப்போ இதுவரைக்கும் வக்ரமாக இருக்கார் அல்லவா இப்போ வக்ரன் நிவர்த்தி அடைகிறார் எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உங்க சனி உங்க ராசிநாதன் இயல்பு நிலைக்கு வரப்போகிறார் அப்போ உங்க எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் எல்லாம் சிறப்பு பெறப்போகிறது இதுவரைக்கும் உக்கிரமாக ஸ்லோவா டல்லா சில விஷயங்கள் நடக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் இனிமேல் நடக்க இருக்கிறது சில பாசிட்டிவ் அணுகுமுறைகள் இந்த மாதம் நல்லா இருக்க போகுது அதே சமயம் குரு பகவானும் வக்ரமாகிறார் இப்போ வந்து அதிசாரமாக கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இனி என்ன ஆக போகிறார் வக்ரமாகி மீண்டும் இதனத்துக்கே செல்ல போகிறார் ஸோ இது எப்போ நடக்குது கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி அஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அப்போ வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார் மீண்டும் உங்கள் ராசியை பார்க்குறார் அப்போ என்ன நடக்க போகுது பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கப் போகிறது நல்ல பொதுநல சேவை அதாவது சமூகத்துக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும் ஒரு பரந்த விரிந்த மனப்பான்கு இருக்கும் ஒரு நேர் ஒரு நேர்கோட்டில் செல்லக்கூடிய ஒரு பொறாமை சார்ந்த விஷயங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது தான் நினச்சி செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஒரு குறியோடு சில விஷயங்கள் இருந்துருப்பீங்கள்ல இப்போ அப்படியே கொஞ்சம் அப்படியே மாறும் ஒரு பரந்த விரிந்த மனப்பான்மையாக பொதுநல தொண்டாக பொதுநல சேவையாக அனுசரித்து செய்யக்கூடிய பரவாயில்ல இப்ப குடும்ப விஷயம்னா பார்த்துக்கலாம் குடும்பம் தான் நம்ம குடும்பதன்னு அப்படிங்கற கூடிய ஒரு தன்மையில இந்த மாதம் கும்பத்துக்கு இருக்க போகுது அப்படிங்கறத ஸ்ட்ராங்க நம்ம சொல்லலாம் என்ன இருந்தாலும் உங்க ராசியில ராகு உட்கார்ந்து ஒரு பாம்பு இருக்கு அப்போ பாம்பு இருக்கும் போது ஒரு பயம் இருக்கும் அல்லவா அப்ப எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் புதிய விஷயங்களை செய்யும் போது மட்டும் கொஞ்சம் யோசிக்கணும் இது சரியா தவறா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சு செய்யணுங்கிறத மனதில் பதி வைத்துக் கொள்ளுங்கள் ஏன்னா உங்க தலை மேல ராகு என்கின்ற பாவ கிரகம் இருக்கின்ற காரணத்தால குடும்பம் சார்ந்த விஷயங்கள் சுப நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது குடும்பம் நல்லா இருக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருந்ததல்ல இப்ப புரிஞ்சுக்குவீங்க ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம் இருக்கிறது உங்க வாக்கு நல்லா இருக்கு கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்படுவீர்கள் இது வரைக்கும் கொஞ்சம் மந்தமா டல்லா இருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகுது தலையில மாறப்போகுதுன்னு சொல்லுவேன் தைரிய வீரியத்துடன் செயல்படுவீங்க சாதிக்கணுங்கிற எண்ணம் இப்ப அதிகமாக புலப்படும் ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம சாதிக்கணும் சாதனை புரியணும் நம்ம பேர் வரணும் புகழ் பெறணும் ஒரு கீர்த்தி அடையணும் என்கின்ற எண்ணம் அதிகமாக இந்த கார்த்திகை மாதம் கும்பத்துக்கு இருக்கும் பிரயாணத்தால ஆதாயம் உண்டு டிராவலிங் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும் டென்ஷன் இருக்கும் மத்தபடி பாதிப்பு என்பது இல்லை சுகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் பாருங்க நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்குரன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்காரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார் ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கார் சுகஸ்தனாதிபதி ஸ்ட்ராங்கு ஸோ வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் ஈடுபடலாம் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா தாராளமாக வாங்கலாம் இந்த கார்த்திகை மாதம் வீட்டை ஆல்ட்ரு பண்ணணுமா ரைட்டு இடத்த வாங்கணுமா ஓகே ஒரு புதிய வாகனங்கள் வாங்கணுமா வாங்கலாம் ஏன் இது இப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சுக்ர பகவான் இந்த கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி அதாவது இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அன்று துலாமுக்கு வர்றார் அங்கே துலாமுக்கு வந்தாலும் அங்கிருந்து நேர சமசப்தம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்குறார் அப்போது இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள் அதை சார்ந்த அந்த வீட்டு சம்பந்தப்பட்ட தொழில் துறை இதில் எல்லாம் இருக்கிறவங்க கட்டடம் கட்டி இது இருக்கிறவங்க சிவில் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க எல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அஞ்சாம் அதிபதி அஞ்சு அப்படின்னாலே குழந்தை எடுத்தவுடன் யாவத்துல வந்து குழந்தை குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் குரு பகவான் குரு புதனை பார்க்கிறார் அப்போ காரக கிரகமான குரு பகவான் ஸ்தான கிரகமான புதனை பார்க்கறது நல்லது குழந்தைகளால் அனுகூலம் ஆதாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க இந்த மாதம் கார்த்திகை மாதம் குழந்தை பிறப்புக்கு சாதகமா சாதகமே ஏன்னா காரக கிரகம் ஸ்தான கிரகத்தை பார்க்குது யோகாதிபதியோட சேர்ந்துருக்கு இருக்கு சுக்கரனோட சேர்ந்து இருக்கு பாக்யாதிபதியோட கூடுதல் சிறப்பு அப்போ குழந்தைகள் குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் குழந்தைகள் செட்டில் ஆகக்கூடிய விஷயங்கள் குழந்தைகள் நல்ல படிக்கிறான் அப்படிங்கிற பேர் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே நன்றாக அமைகிறது கடன் சார்ந்த விஷயங்கள் கடனை கழுத்து நெறிக்குமானால் நிச்சயமாக இல்லை கடனை கட்டிவிடலாங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு மனசில் வரும் அது வந்தாலே போதுமே கடனை கட்டிடலாங்கிற அந்த தன்னம்பிக்கை உணர்வு நமக்கு வந்தாலே அது கண்டிப்பாக அதை போறீங்கன்னு அர்த்தம் அதனால கடனை நினைத்து பெரிய வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இந்த மாதம் இல்லை திருமண விஷயத்துல மனைவி விஷயத்துல கணவன் விஷயத்துல கூட்டாளிகள் விஷயத்தில் கொஞ்சம் அது ஏன்னா கேது அங்கே உட்காந்துருக்கார் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கு அப்போ கொஞ்சம் ஞானத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகம்ங்க கூட்டு தொழில் கரெக்டாக இருக்கணும் கூட்டு தொழில் சார்ந்த விஷயம் உள்ள என்ட்ரி ஆகிறீங்கன்னாலும் கரெக்டாக இருக்கான் அப்படிங்கிறது செக் பண்ணுறது ஸோ இது மாதிரி கேதுங்கிறது ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் விட்டு கொடுத்து கணவன் மனைவி அப்படின்னாலே கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் கொஞ்சம் விட்டு கொடுத்தே ஆகணும் வேற வழி இல்லை எனங்க கேது உட்கார்ந்து எப்போ அந்த கேது அங்க இருக்கிற வரைக்குதான் அதுக்கப்புறம் நல்லா இருக்க போதுன்னு எடுத்துக்கலாம் சோ ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் பாக்யாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி வலுவா இருக்குது அப்போது உங்களுக்கு பாக்கியம் கிடைத்தே ஆகணும் தொழில் அமைந்தே ஆகணும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைத்தே தீரணும் இந்த மாதம் அப்போது வேலை உண்டு தொழில் உண்டு வியாபாரம் உண்டு புதிய புதிய ஒப்பந்தங்கள் உண்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சூப்பராக இருக்கப்போகுது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் அந்நிய மதத்தினர் வெள்ளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டம் உண்டு சார் சுக்ரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது என்ன சார் பலன் சுக்கரனுங்கிறது காரகன் பொதுவாக காரகிரகம் கலத்திரம் அப்போ கலத்திரம்னா கணவன் அல்லது மனைவி கணவன் அல்லது மனைவி செட்டிலாக போறாங்க அல்லது கணவன் அல்லது மனைவியின் மூலமும் சொத்துக்கள் வரக்கூடிய அமைப்பு சுக்கரனுங்கிறது சொகுசு சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் சுக்கரனுங்கிறது வீடு அந்த வீடு கட்டக்கூடிய வீட்டை வாங்கக்கூடிய வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய அமைப்புகள் சுக்கரன்ங்கிறது கலைத்துறை கலைத்துறையில் ஒரு புதிய பொறுப்புகள் வரலாம் அல்லது கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான பாக்கியங்களுக்கு கொடுக்கலாம் சுக்கரன்னா அழகு கலை அழகு சம்பந்தப்பட்ட துறை பியூட்டிஷியன் இது இந்த மாதிரி இதுக்கும் சூப்பராக இருக்க போகுது சுக்கரன்னா துணி டெக்ஸ்டைல் இந்த டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல தன்மை உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம் செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்காரு அது பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்காரு திக்பலத்தோட வலிமையா இருக்கே அப்ப செவ்வாய் வலிமையா இருக்கும்போது என்ன சார் பலன் அதிகாரம் கிடைக்கும் சூரியன் வந்த இடத்துல இருக்கார் திக்பலமோட வலிமையா இருக்கார் அப்ப அதிகாரம் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த கார்த்திகை மாதம் உண்டுன்னு சொல்லுவார் செவ்வாய் என்ன விளை விளையாட்டுத்துறை விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய அதில் ஆர்வம் நிறைய பேர்த்துக்கு காமிக்கும் அது புதன் வேறு இருக்காரு கைகளால் இயக்கக்கூடிய கைகளால் செயல்படக்கூடிய விளையாட்டுகள் வந்து சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லுவேன் அப்ப செவ்வாய்ங்கிறது நிலம் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் செவ்வாய்ங்கிறது சகோதரர்கள் சகோதரர்களுக்காக இந்த மாசம் ஏதாவது செய்ய போறீங்க அல்லது சகோதர உறவுகள் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம் கவர்மெண்ட் வேலை ஓகே ஸ்டேட் சென்ட்ரல் சேஞ்சஸ் நல்லா இருக்கும் இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தனவரவை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைய பெறும் கும்பராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு துல்லிய பலன் திருமணம் எப்போ நடக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வேலையில் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ நான் வீடு கட்டுவேன் இது போன்ற கேள்விகளுக்கும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்